மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் யாழ்ப்பாண முருங்கை பரவலாகி ஒரு பொருளாதார புரட்சி ஏற்படுவதற்கு காரணமான மருத்துவர் ஜெயபாலன் அவர்கள். வேளாண் வித்தகர் 2007.
இந்த வட்டாரத்தில் யாழ்ப்பாண முருங்கையை பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். என்னுடைய முயற்சி அல்ல. கடாட்சிபுரம் ஊரை சேர்ந்த ஒரு அன்பர் இலங்கை விட்டு வரும்போது, யாழ்ப்பாணத்தை விட்டு வரும்போது கையில் கொஞ்சம் யாழ்ப்பாண முருங்கை குச்சிகளை கொண்டு வந்தார். வந்து தன்னுடைய தோட்டத்தில் ஒரு ஓரத்தில் வேலி ஓரத்தில் நட்டினார். அது ஒரு பிரதான பயிராக இல்லை, ஒரு ஓலி ஓரத்தில் நட்டு கிடைக்கிற வருமானத்தை பார்த்துட்டு இருந்தார். நான் அந்த பாதையாக போய் வரும்போது இந்த காய்ப்பை பார்த்து கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து பார்த்தேன். நான் வந்து இந்த முருங்கை வாங்கி நட்டி வெவ்வேறு அளவில் தண்ணி கொடுத்து பார்த்தேன், நிறைய தண்ணி கொடுத்து பார்த்தேன். கிட்டத்தட்ட தென்னைக்கு பாதி அளவு தண்ணி கொடுத்து பார்த்தேன். அப்புறம் தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பால் சத்து, இயற்கை உரம் எல்லாமே கிட்டத்தட்ட தென்னைக்கு கொடுக்குற மாதிரி அதுக்கு பாதி கொடுத்து பார்த்தேன். இதே உரத்தையும் தண்ணியும் நாட்டு முருங்கையும் கொடுத்து பார்த்தேன். நாட்டு முருங்கை இந்த சத்துக்களை எல்லாம் எடுத்து தேவையில்லாத தலையையும் கொலையும் தான் வளர்த்தது ஒழிய அது வந்து காயில காட்டல. ஆனால் இந்த யாழ்ப்பாண முருங்கை என்ன விதாச்சாரத்துக்கு நான் தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து கொடுத்தோம், இயற்கை உரத்தை கொடுத்தனோ, தண்ணி கொடுத்தனோ, அந்த விகிதாச்சாரத்துக்கு ஏற்ப நிறைய காய்ச்சுது. மற்றவங்க தோட்டத்தில் முருங்கை வியாபாரிகள் ஒரு சைக்கிளை ஏறி அந்த முருங்கையை பறித்து சைக்கிளை கொண்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு போனாங்க. நான் நிறைய என்னுடைய தோட்டத்தில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா 1/2 டன் இழுக்கக்கூடிய ஒரு டயர் வண்டியில் இந்த முருங்கைக்காய்களை மார்க்கெட்டுக்கு கொண்டு போனாங்க. அடுத்த வருஷம் லாரியே வர ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் மக்கள் மத்தியில் என்ன, நம்ம கொல்லைப்புறத்தில் வளர்த்த முருங்கையை லாரி லாரியாக டாக்டர் ஏத்துறாரு, அது எப்படி சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்து மற்றவங்களும் என்னை பார்த்து முருங்கை போட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 ஹெக்டேருக்கு மேலே தனி முருங்கை பண்ணைகளை இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த புள்ளி விவரங்களை பற்றி எனக்கு சொல்ல முடியாது. இது குறைஞ்சது, 20,000-30,000 ஹெக்டேர் வந்து குறைஞ்சது, இதுக்கு மேலேயும் இருக்கலாம்.